அன்புக்கூடு சார்பாக இன்றைய தினம் எங்களுடைய அன்புக்கூடு மாணவன் ராஜா சேட்டு, அறந்தாங்கியிலே புகழ்பெற்ற ராஜா சேட்டு கண்ணனுடைய வெளிநாடு பயணத்திலே எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இங்கே வருகைந்து அதை கட் பண்ணி விடு. எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இரண்டாவது சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வருகை தர வேண்டும் என்று அழைப்புதல் எடுத்து உடனடியாக தன்னுடைய எந்த சிரமத்தையும் பார்க்காமல் வெளிநாட்டில் இருந்து சந்திப்பு நிகழ்ச்சிக்காக வருகைந்து அதனுடன் சேர்ந்து நம்முடைய அனைத்து நிகழ்ச்சியிலுமே சிறப்பாக பங்கு கொண்டு அன்னம் நிகழ்ச்சியிலே நானும் ஒருவன் இருக்கிறேன் என்று வந்ததிலிருந்து இன்று வரை அன்னமிடும் நிகழ்ச்சியில் வருகைந்து அந்த உணவுகளை பரிமாறி நம்முடைய அன்பு கூட்டிலே ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு ஆட்களாக சாதித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த தினம் தன்னுடைய நிகழ்ச்சியாக நம்முடைய அன்பு கூட்டு மாணவன் ராஜோபாவுடைய கொழுந்தியாவுடைய பையன் ராஜகோபாலுக்கு பேரன் அவர்களை அவருடைய ஸ்தாபனத்திலே வேலை நிமித்தமாக அபுதாபிக்கு அன்பு கூடு சார்பாக அழைத்து செல்கின்றார். மிக்க மகிழ்ச்சி அது. அதேபோல் அவர் இந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியிலுமே சிறப்பாக வருகின்று தன்னுடைய அன்பு கூட்டினை மாணவனுடைய பதிவை சேர்த்து பெருமைப்படுத்தினார். அவர் இன்று தன்னுடைய வெளிநாடு பயணம் சிறந்து அவருடைய தொழில் நிறுவனங்கள் சிறப்பாக அமைந்து மேன்மேலும் வளர அன்பு கூடு மாணவர் சார்பாக இன்றைய தினம் வாழ்த்தி வழி அனுப்புகிறோம். நன்றி, வணக்கம்.
என்னங்க, ஏங்க, என்னை வாழ்த்து வந்த அத்தனை பேருக்கு அன்பு கூடு சார்பா என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன்.
ஓகே தானேப்பா? ஆமா. அடுத்து, அடுத்து. புக்கு, புக்கு.
புத்தக திருவிழா.
யூடியூப் போட்டு விடு.
சரியா?
முன்னாடி வா, அப்படியா? அப்படி வா.
நன்றி.
போடு. ஆள் இருக்கு, நேரடியா பேசுறது.
அறுபதில் இளமை இருப்பது இனிமை. வயதான எல்லோரும் பலவீனம் அடைவதில்லை. அங்கங்கு சுருக்கங்கள் விழுந்தாலும் பரவாயில்லை. Sweet 60, be active, be frailty. அறுபதில் முதுமை அடைவது கொடுமை. பணி ஓய்வு கிடைத்த பின் வீட்டில் தூங்கி வழிந்தால், ஆஹா, மனம் சோர்ந்து உடல் சோர்ந்து வாழ்க்கை வெறுத்திடுமே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.